உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வணக்கம்.
ஸோ ஜியோவோட பலவிதமான ஆஃபர்ஸை தொடர்ந்து இப்போ விவோ ஃபோன் வச்சிருக்கவங்களுக்காக மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. விவோ ஃபோன் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த ஆஃபர் வந்து நம்ம எப்படி நமக்கானதை ஆக்கிக்கிறது, ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆஃபருக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா Vivo Jio cricket mania அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 168 GB வரையிலுமான இலவச ஜியோவோட 4G data வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேர்லேருந்தே தெரிஞ்சிருக்கும். ஸோ விவோ ஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு விவோ மொபைலில் வந்து ஜியோ சிம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற எந்த தகுதியுமே வேணாம், இந்த ஒரு குறிப்பிட்ட இலவச டேட்டாவை உங்களுக்கானதை ஆக்கிக்கிறதுக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 மே வரையும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து நீங்கள் ஒரு விவோ ஃபோன் வச்சிருந்தீங்க அப்படின்னா என்ரோல் பண்ணுறது வந்து ஒரு மிக சிறப்பான விஷயமா இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இதில் உங்களுக்கான ஃபேவரட் டீம் எது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி அதை வந்து விஜே அப்படின்னு போட்டு ஸ்பேஸ் விட்டு அந்த டீம் வந்து 59009 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டா போதும். ஸோ இதுதான் நீங்கள் முழுவதுமாக பண்ண வேண்டியது. ஸோ இப்போ உங்களோட ஃபேவரட் டீம் சிஎஸ்கே அப்படின்னா ஓ சிஎஸ்கே இல்லையோ, ஸோ வேற உங்களுக்கு ஆர்சிபி, குஜராத் லயன்ஸ், கேகேஆர் இந்த மாதிரி எந்த டீம் உங்களுக்கு ஃபேவரட் அப்படின்னாலுமே அதோட விஜே அப்படிங்கிறத ஸ்பேஸ் விட்டு அந்த டீமோட கோடை வந்து கோடு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டு 59009 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், நீங்கள் இதுக்குள்ள என்ரோல் ஆயிட்டீங்க. ஸோ அடுத்து உங்களுக்கான இலவச டேட்டா எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற டீம் ஜெயிச்சாலும் தோத்தாலும் உங்களுக்கு லாபம் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு 3 GB இலவச டேட்டா கொடுப்பாங்க. இல்லை டிரா பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அது நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அப்படி நடந்துச்சு அப்படின்னா 2 GB கொடுப்பாங்க. உங்க டீம் வந்து ஒரு குறிப்பிட்ட மேட்ச் வந்து தோத்து போயிட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 1 GB இலவச டேட்டா கிடைக்கும். ஸோ இது எப்படி பல மடங்கு ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற டீம் குவாலிஃபயர்ஸ் வரையும் போயிட்டாங்க அப்படின்னா நீங்க ஜெயிச்ச டேட்டா அப்படியே உங்களுக்கு டபுளா கிடைச்சிடும். ஃபைனல்ல வந்து பார்ட்டிசிபெண்டா போய் ஃபைனல்ல தோத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரிபிள் மடங்கா கிடைச்சிடும். இதே நீங்க செலக்ட் பண்ற டீம் ஃபைனல்ல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஜெயிச்ச டேட்டா வந்து அப்படியே 4 மடங்கா கிடைச்சிடும். 30 GB நீங்க ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 120 ஜிபியா உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வரை 168 வரையும் போகலாம் அப்படிங்கிற கணக்குல அவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு உடனே கிடைச்சிருமா, இந்த செம்ம சர்ப்ரைஸ்ல கிடைச்சிருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இப்போதே கிடைக்காது. நீங்க பண்ண போற அடுத்து 10 ரீசார்ஜஸோட அடிஷனல் டேட்டாவை தான் இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 GB வரையும் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து பண்ண போகிற 10 ரீசார்ஜில் உங்களுக்கு 10 10 ஜிபியாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நான் முன்பே சொல்லியிருந்தேன், 10 மே வரையும் நீங்கள் வந்து இதுக்குள்ளே என்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தீங்க அப்படின்னா 30 ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் என்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% நீங்கள் மொத்தமாக ஜெயிச்சிருக்க காம்ப்ளிமெண்ட்ரி 4G டேட்டால 50% வந்து ரெடியூஸ் பண்ணப்படும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஏப்ரல் 30க்கு அப்புறம் என்ரோல் பண்ணி நீங்க ஒரு 50 GB ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதோட 50% அதாவது 25 GB வரையும் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு தான் நல்லது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க கையில ஒரு Vivo mobile இருக்கு அப்படின்னா உடனே பண்ணிடுறது ஒரு நல்ல முடிவா இருக்க முடியும். இது வந்து நீங்க எந்த ரீசார்ஜ் பண்ணாலும் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா மினிமம் 303. ஸோ 303 இல்ல அதுக்கு மேல நீங்க ரீசார்ஜ் பண்றப்ப மட்டும்தான். ஸோ இப்போ நீங்க ஜியோவோட சம்மர் சர்ப்ரைஸ்ல என்ரோல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா முதல் ரீசார்ஜ் வந்து நீங்க ஆகஸ்ட்ல பண்ணுவீங்க. இல்ல தந்தனாதன்ல பண்ணிருக்கீங்க அப்படின்னா முதல் ரீசார்ஜ் வந்து நீங்க ஜூலைல பண்ணுவீங்க. ஸோ அப்ப பண்றதுல இருந்து 303 அல்ல அதுக்கு மேல நீங்க பண்ண போற எந்த ரீசார்ஜுக்கும் இந்த குறிப்பிட்ட காம்ப்ளிமெண்டரி பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா Vivo mobile இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது, நம்ம எல்லா மொபைல்லையும் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தரப்புல இருந்தே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. உங்களோட IMEI நம்பரை பொறுத்து தான் அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட ஆஃபர் வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து Vivo phone வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்ட ஆஃபர் கண்டிப்பாகவே பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு மெசேஜ் தான். ஸோ நீங்க Vivo phone வச்சிருக்கீங்களா, வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து நீங்க அவைல் பண்ணுவீங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி உடனடி அப்டேட்ஸ் எல்லாம் நான் வந்து ஆல்ரெடி நேற்று நம்மளோட Twitter channel update பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி உடனடி அப்டேட்ஸ் மற்றும் சில ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து Twitterலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் மறந்துடாம techsatire சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் உடனே அமைக்கிருங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.